வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. இன்றைக்கி தக்காளி சட்னி அரைக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன். பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தால் ஒரு நாலு வெங்காயம். காஞ்ச மிளகாய் ரெண்டு போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். இப்போ பாதி அளவு வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு நாலு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போடலாம். இது நல்லா வதங்கணுங்க, வேகணும். இந்த தக்காளியிலேருந்து தண்ணியெல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அடித்தா நமக்கு தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக கடுகு போட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இது வதங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இது பாருங்கள், அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வதங்கி நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா தண்ணி வந்துடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். இதை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சிக்கலாங்க. ஏன்னா சூடோடு போட முடியாது இல்லைங்களா. சீக்கிரமாக செஞ்சிடலாம், பத்து நிமிஷத்தில் இந்த சட்னி. இது ஆறட்டும் கொஞ்ச நேரம். பாருங்கள், தாளிக்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வானலியில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். தாளிச்சிட்டு த சட்னியில் கொட்டிக்கலாம். சட்னி பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன் பாத்திரத்தில். வெடிக்குது கடுகு, இப்போ அதில் எடுத்து கொட்டிக்கலாம்.